இங்கே பாருங்க, நாங்கள் வச்ச செடியில் முத முதல்ல ஒரு காய் காய்ச்சிருக்கு, பீக்கங்காய். என்னது இது? ஆப்பிளா?
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
இவ்வளோ சைஸ் கண்ணுலே ஆப்பிள்
ம் அப்படியே மிளகா நாற்று பச்சை பசேல்னு இருக்குது பாரு, செம்மையாக இருக்குது.
சூப்பராக இருக்கு. இப்போ இதை பிடுங்கி எப்படின்னா நாற்று
இதை பிடுங்கி பாத்தி கட்டி நாற்று நடணும். Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து செடிலாம் வச்சோம்ல, அதாவது செடி வச்சு ஒரு இருபது நாள் மேலே ஆகுது. அந்த செடியை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளாக நாங்கள் பார்க்கறதே இல்லை. என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று ஒரு நாள் மறுநாள் மறுநாள் பார்க்கும்போது ஐயோ செடிலாம் சின்னதாகவே இருக்குது, பூ
நாங்கள் டெய்லி வந்து அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்போமா, அதனால அது ஒன்றுமே காய் காய்க்கல, பூ காய்க்கல. அதனால இப்போ வந்து பார்த்தா ஒரு பீக்கங்காய் இருக்குது.
ஆமாம்
தண்ணி விடலான்னு வந்தோமா, சும்மா எதிர்ச்சியா தண்ணி விடலான்னு வரக்குள்ள
தரெல்லாம் நல்லா காஞ்சி போயிருக்குது.
ஆமாம் தண்ணி நம்ம இப்போ பாசலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க.
ஓகே, தண்ணியை பா தண்ணியை வந்து ஊற்றிட்டு அந்த பீக்கங்காவை பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பீக்கங்காய் காமிக்கிறேன் வாங்க. லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ எடுத்திருப்போம், இவ்வளோ சைஸ் தான் இருந்தது பீக்கங்காய் வளர்ந்து. அந்த வீடியோ வந்து நான் மேலே அட்டாச் பண்ணுற பாருங்கள். இப்போ வந்து பார்த்தா ஒரு பீக்கங்காய் இவ்வளோ ஹைட்டு வந்துடுச்சு. வாங்க காமிக்கிறேன் அந்த பீக்கங்காய். இங்கே பாருங்கள், அந்த பத்து பாஞ்சு நாளைக்கு மேலே கேப்பில் வந்து அப்பா இது மாதிரி பந்தல்லாம் போட்டு அழகாக பண்ணியிருக்காரு. இங்கே பீ
பந்து போட்டால் தான் மேலே கொடி வளரும்.
பீக்கங்காய் இங்கே பாருங்க, பீக்கங்காவை சூப்பராக இருக்குல்ல.
இதெல்லாம் சூப்பராக வளர்ந்துருக்கு.
எறும்பு ஏன் எறும்பு பிடிக்குதுன்னு தெரியல.
எறும்பு வருந்தான்.
இங்கே பாருங்க, நாங்கள் வச்ச செடியில் முத முதல்ல ஒரு காய் காய்ச்சிருக்கு, பீக்கங்காய். எனக்கு இது பிடிக்காததா இருந்தாலும் நாங்கள் வச்சதில் காய்ச்சிருக்குல்ல, நான் பிடிக்கலனாலும் சாப்பிடுவேன். பீக்கங்காய் இங்கே பாருங்க, நிறைய பூ விட்டுருக்கு. எப்படியும் ஒரு பத்து பாஞ்சு பூ மேலே விட்டுருக்கு இல்லை. சட்டு நான் என்னமோ மாதங்கணக்கு ஆகும்னு நினச்சேன், சட்டுன்னு பூ பூத்து காய் காய்ச்சிச்சு பீக்கங்காய். அண்ணாண்ட வந்து சொரக்கா, அது ஒன்றும் பூலாம் பூக்க ஸ்டார்ட் பண்ணல, லேட்டாகும் போல். ஓகே, அடுத்தது வாங்க. இங்கே பாருங்க, இது என்னது பட்டு, இது என்ன தெரியுமா? கரும்பு, செங்கரும்பு இது பேர் பாருங்க.
செங்கரும்பா?
நாங்கள் இது செங்கரும்புன்னு நினைக்கிறேன்.
செங்கரும்பா நாட்டுக்கரும்பா?
இது வந்து செங்கரும்பு. இந்த பொங்கலுக்கு வந்து கரும்பு கொடுத்தாங்களா, அதை சாப்பிட்டு அதை சும்மா நட்டு போட்டுது, அதை அழகாக துளுத்து வந்திருக்கு பாருங்க. மூணு கரும்பு, மூணு இல்லை ஒரே கரும்பு தான், அதை அப்படி துளுத்து வந்திருக்கு அழகழகா. கரும்புலாம் துளுக்குது. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் இதை இது பண்ண முடியும்னு நினைக்கிறேன், பொங் பிடுங்க முடியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பட்டு வந்து கீரையில தண்ணி தெளிக்கிறாங்க. என்ன கீரை இது?
இந்த கீரைலாம் அழகாக மேலே அழகாக தெரியுது. கீரைலாம் பரவாயில்ல, கீரைலாம் இந்த அளவுக்கு வந்திருக்குல்ல.
ஆமாம்
ம் நல்லா சோவாக தண்ணி விடணும். இன்னும் நல்லா தர காஞ்சிருக்குல்ல.
ஆமாம்.
இதுக்கப்புறம் வந்து மழையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. முதல்ல மழை பெஞ்சிச்சு, அதனால் விட்டுட்டோம். ஆனால் மற்றா இப்போ மழைலாம் வராது. டெய்லியும் நல்லா மண்டே கொளுத்துது வெயில். அதனால் காலையிலையும் ஈவினிங்கும் நல்லா டூ டைம் வந்து தண்ணி வந்து நல்லா பாசணும். இந்த இடத்துல கீரை இருந்துச்சு, அது வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு போல். அதனால இந்த பக்கம் திருப்பியும் போட்டது, திருப்பி துளுத்து வந்திருக்கு. அப்புறமேட்டா உங்களுக்கு வந்து லாஸ்ட் வீடியோவில் முளக்கா நாற்று பற்றி சொல்லியிருப்பேன்ல, அது உங்ககிட்ட காமிக்கிறேன் வாங்க. செமையாக இருக்குல்ல முளக்கா நாற்று,
ம் அப்படியே மிளகா நாற்று பச்சை பசேர்னு இருக்குது பாரு, செம்மையாக இருக்குது.
சூப்பராக இருக்கு. இப்போ இதை பிடுங்கி எப்படின்னா நாற்று,
இதை பிடுங்கி பாத்தி கட்டி நாற்று நடணும்.
ஆமாம், இது வந்து ஒரு ரெண்டு கத்து தேரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ரெண்டு க ரெண்டு கத்தை பிடுங்கலாம்.
ரெண்டு கத்தை பிடுங்கி அதை அழகாக தோண்டி வரப்பு மாதிரி பண்ணி அதில் அப்பா நடுவாங்க.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல அழகா
ம் நான் கூட இது வளரும்போது பில்லு தான் இருக்குது அப்படின்ட்டு நான் வேறு ஆர்குமெண்ட் பண்ணேன். வளர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து மிளகா நாற்று நல்லா கிளியராக தெரியுது.
மிளகா செடி. ஆமாம், இது எப்படின்னா நம்ம வீட்லேயே மிளகா அரைச்சாங்கல்ல, அதில் இருக்கிற மிளகாவில் இருக்கிற விரைய தான் போட்டது. சும்மா துளுத்து வருமா பார்ப்போம்னு சொல்லிட்டு, ஆனால் சூப்பராக துளுத்து வந்திருக்கு.
பன்னிக்கரும்பு,
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பத்து பஞ்சு நாளில் உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
எலுமிச்சம், இலை மரம் ஒன்று நடுறோம்.
பலா மரமும் நடலாமா? ம், சூப்பராக இருக்குல்ல.
இலை மரம்
ம்
மாதுளம், முருங்கை,
நல்லா தண்ணி வந்து பூமியில் இறங்குற மாதிரி நல்லா குளிர்ச்சி ஆகிற மாதிரி மேலோட்டம் விட்டா வச்சுக்க மேலே வந்து காஞ்சிடும், வேருக்கு போய் இழுக்க தண்ணி நல்லா தாராளமாக விடணும். தண்ணியை விட் விட்டா தாராளமாக விடணும் தண்ணியை.
என்னக்கா சொட்டு நீர் பாசனமா?
அதுக்கப்புறம் பூசணிக்காவா சொரக்காய் அங்கே நட்டு வச்சுருக்கோம். அது வந்து எப்படின்னா பூவே பூக்கலாம். இங்கே பாருங்க, சொரக்காய். இது ஏன் இப்படி போட்டு அமுக்கி வச்சிருக்காங்கன்னே தெரில. இதோ பாருங்க, சொரக்காய் தான் சொரக்காய். ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காய் எனக்கு சொரக்காவும் பிடிக்காது, பீக்கங்காவும் பிடிக்காது. என்னால் இருந்தாலும் அது பார்த்து அழகு பார்க்கலாம் இல்லையா, அதுக்காக தான். பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் ஃபஸ்ட் டைமாக விளைஞ்சதை பறித்து நம்ம சாப்பிட்றோம். பட் இங்கே தண்ணி ஊற்றல வா. இது மேலே பேர் அமைங்கிடுச்சு செடி.
அதை தூக்கி தான் விடணும், பந்தல் காட்டணும். அவர் போட்டு அமுக்கி விட்டாரு.
அது எட்டா பொறுப்பு தான் அது தொட
நம்ம இப்படி கையை வச்சு ஊற்றுனா அது வேரில் வந்து பள்ளம் போடாமல் ஊற்றும். அதுக்காக தான் இப்படி கையை வச்சு.
ஏய் பூ விட்டுருக்கு பட்டு இதுல.
எது எது பூ?
பட்டு இது என்னது பூ? தலை
அது தாத்தா பூண்டது.
தாத்தா பூண்டா?
நம்ம வச்ச கொய்யா மரம் பாரு. கொய்யா செடி, கொய்யா செடி கொய்யா மரமாக வரணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நம்ம வச்ச கொய்யா செடி கொய்யா மரமாக வரணும். கொய்யா மரமாக வந்து பூ பூத்து காய் காய்ச்சி கனியாக நிறைய தரணும். இப்போ நம்ம நிறைய தண்ணி ஊற்றுவோம். என்னதான் இருந்தாலும் நம்ம வச்ச செடி அப்படின்ட்டு ஒரு காலத்தில் நம்ம பசங்களோ இல்லை நம்மளுடைய பேர பசங்களோ சொல்லுவாங்கல்ல, அதுக்கான அடையாளம் இந்த செடி.
கரும்பு, கரும்பு
இங்கே பாரு,
பொங்கல் அந்த கரும்பு கரும்பு போட்டு
இது நம்ம வந்து ஆப்பிள் செடி சொன்னோம்ல, அது ஆப்பிள் தான்.
ஆமா, என்ன செடி இது? ஆப்பிள் செடி.
ஆனால் அது வந்து வாட்டர் ஆப்பிள்.
யார் சொன்னது?
what வாட்டர் ஆப்பிள்னா இந்த முந்திரி பழம் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரியே ஒரு ஆப்பிள் இருக்கும்.
எப்படி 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 கண்டுபிடிச்ச?
அது நம்மக்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க.
ஏய் காய் காய்க்குது.
ஏதோ ஐயோ ஆமாம், ஏய் அங்கே பாருடா, இங்கே பாரு,
ஏய் ஏய் என்னது இது? ஆப்பிளா?
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, செம்மையாக இருக்குல்ல?
ஏய் அதுக்கு ஏய் குட்டியிலே வந்துச்சு.
பரவாயில்லையே.
ஏய் இது உண்மையாவே ஆப்பிள் மரமா?
ஈ இதே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி தான்.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இவ்வளோ சைஸ் கண்ணுலே ஆப்பிள்.
ம் இல்லை, இது கொத்து கொத்தாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா அது ஆப்பிளா என்னன்னு இது வளர்ந்தாதான் தெரியும்.
சின்னதுல சின்னதுலே தான் காய்க்குமா இது?
ஓ இது கொத்து கொத்தா வரும்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாரு. ஏய் அழகா இருக்கு, சூப்பரா. அப்போ இது மாதிரி தான் காய்க்கும்னு நினைக்கிறேன். குட்டி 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 குட்டியாக கொத்து கொத்தா. இது ஆப்பிள். அது என்ன பட்டு? கலாக்கா? கலாவா? கலாக்காயா அது?
எது
இதோ அது
கலாக்காவா? என்ன காய் இது?
தெரியல, கேளு அப்பா கிட்ட.
இது என்ன காய்? கலாக்கா, கோமதி அக்கா,
சொல்லு பட்டு, என்ன காய் இது?
கலா கலாக்கா, கோமதி அக்கா.
ஏய் இது அழகா துளுத்து வந்திருக்குல்ல. ஐயோ அம்மா.
ம் ஆமாம், நல்லா அழகாக போட்டு.
ஏய் முள்ளு இதுல.
ஆமாம், முள்ளு தான், முள்ளு தான், முள்ளு தான்.
ஐயோ எவ்வளவு பெரிய முள்ளு பாரு இதுல, நீட் நீட்டா. இது என்ன காய் காய்க்கும் தானே சோ கேக்குறான்.
நவரு கலாக்கா காரக்கா அப்படின்னுவாங்க.
கலாக்கா காரக்கா. கலாக்கானா இந்த பிள்ளையார் சதுரத்தில் தருவாங்களே ரவுண்ட் ரவுண்டா, அதுவா?
கெலாக்கா கெலாக்கா
கலாக்கா கெலாக்கா அதுவா?
கெலாக்கா.
இது அழகா துளுத்து வந்திருக்கு. இது எப்போ காய் காய்க்குமோ? அது வளரவே மாட்டுது.
நான் காய்க்கா.
அது
அதான் அதான்.
இது இந்த செடி பாருங்களா, அப்படியே நம்ம வச்சது வச்ச மாதிரியே தான் இருக்குது.
நெல்லிக்காய் நெல்லிக்காய்
என்ன காரணம்னு தெரியல. இது நல்லா பெருகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கமெண்டில் சொல்லுங்கள்.
இன்னும் யூரியா காம்ப்ளெக்ஸ் காய்ச்சா ஆ
நாங்கள் வச்ச மாதிரியே தான் இருக்குது. அரி நெல்லிக்காய், இந்த குட்டி குட்டியாக இருக்கும்ல அந்த நெல்லிக்காய் அப்படியே வச்ச மாதிரியே தான் இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. நல்லா தான் பராமரிக்கிறோம்.
யூரியா காம்ப்ளெக்ஸ் வச்சு யார் அதை திறந்து விட்டுருக்கியா?
அது கோல் கூட
போடலாம் இல்லை.
மரத்துலேயே பறிச்சு காட்டுறேன்.
ஏய் பறிச்சு கொடு,
எப்படி கலராக இருக்குது பத்தியா?
பறிச்சு கொடு பட்டு எனக்கு
நம்ம வீட்டில் கேட்குற நாட்டு கொய்யா.
எனக்கு பறிச்சு கொடு. ஏய், உன் தலைக்கு நேராக ஒரு கிளைய இருக்குல்ல, அதில் இருக்கு.
எங்கே பட்ட?
அதை பாரு, அதான் அதான் அதான்.
இதா இதோ பறிக்கிறேன். இந்தா
எட்டு இல்லைனா விடு.
ஏய் மேலே, ஏய் மேலே லைனு,
இதோ வந்துட்டு இந்தா
மேலே லைனு.
இந்த பட்டை.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க கொய்யாக்காய். அப்படியே உள்ளே போயிட்டு அப்படியே வெளில வந்தோமா, அப்படியே கொய்யாக்காய் பட்டு மரத்தில் பறிச்சு தரேன்னு சொன்னாங்களா, அதனால ஏற விட்டேன் மரத்தில். நிறையா வந்து நிறையா இருக்குது, ஆனால் மேலே இருக்குது எதுவுமே எட்டலை எங்களுக்கு. சொரடு இருந்தால் தான் பறிக்க முடியும், சொரட்டு கோல் இல்லை.
அக்கா அக்கா அக்கா
எட்டுதா பட்டை?
இல்லை பட்டு சொட்டு கோல் வேணும் பட்டை.
அக்கா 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 சாய்
சூப்பராக இருக்குது கொய்யாக்காய். எதுவுமே ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை, வெறுப்பாக இருக்குன்னா அப்படியே மரத்து மேலே ஏறி அப்படியே கொய்யாக்காய் பறித்து அப்படியே சாப்பிட்ருவோம்.
ஆமாம் அதான்.
அதுதான் எங்கள் ஸ்நாக்ஸ், சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படின்னா குட்டியாக தான் இருக்கும் சைஸு, பெருசாலாம் ஆகாது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. உள்ளே அப்படியே ரெட்டிஷாக இருக்குது பாருங்க. என்ன நீ அங்கேயே பறித்து சாப்பிட்டு வந்துட்டா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னையோடைய எப்படின்னா பொழுதுபோக்கு நல்லா ஓடிச்சு. செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே நம்ம மரத்தில் கொய்யாக்கெல்லாம் பறித்து சாப்பிட்டு வந்து முடிச்சாச்சு.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வந்து செடி வாங்கினேன். பட்டுக்கு கொடுத்து பட்டு செம்மையான திட்டினாங்க. மூணு செடி வந்து நூற்றி இருபது ரூபா. அதானே பட்டு?
பொய் பொய் நூற்றி ஐம்பது ரூபா தான் வாங்கிட்டாங்க. அவங்க அம்மா வந்து திட்ட போகிறேன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட நூற்றி இருபது ரூபான்னுட்டாங்க.
இல்லை பட்ட
ஆமாம்.
ரோனியா
மூணு செடி நூற்றி எண்பது ரூபா, முப்பது ரூபா கம்மி பண்ணி நூற்றி இருபது ரூபான்னு வாங்கினேன்.
ரோனியா சாப்பிட்டியா?
இங்கே வந்து ந நட்டு இருக்கலாம் தான், அதான் நான் எங்கள் வீட்லேயே நட்டுட்டேன்.
தலை வந்து ரத்தம் போட்டு ஆ
ரெண்டு ரோஸ் செடி, ஒரு சாம்பந்தி செடி. அதை உங்களுக்கு நான் காமிக்கலான்னு பார்த்தேன், எடுக்க முடியல வீடியோ.
அதெல்லாம்
ஓகே, முடிச்சுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
வச்சன் வந்து அங்கே விளையாடுறாரு அவங்க அக்கா கூட. எங்க தூக்கின்னு வா.
அது அது அக்கா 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 வா வா நடந்து வா.
பாய் சொல்ல எல்லாருக்கும். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஹரிவசனா அக்கா அக்கா கரண்ட் வரும்.
முக்கியமா rajgiri three rose சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye bye
Bye bye bye.
இது அங்கேயே சாப்பிட்டேன்.
ஹரிவசனா இந்தா கத்துக்கு நல்லா பூச்சி வச்சுருந்தா காலையில்.
கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு பயம்.